காணும் கனவெல்லாம் நெஞ்சே நீதானே,
கனவெல்லாம் நினைவாக வாவா கண்மணியே, வீசும் காற்றில் தூசாயானேனே, உன்னை எங்கோ மனம் பேச உள்ளம் நொந்தேனே. நான் உன்னை சேரும் திருநாளும் உருவாகும், ஜென்மங்கள் ஏழேலும் நம் வாழ்வதை தடுத்திட முடியாது.
வா வா எல்தல் நிலவே வெண்ணிலவே,
என் வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே, பிரித்தாலும் பிரியாது நம் காதல் பிரியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடு பாபா.
பிரித்தாலும் பிரித்தாலும் வா வா எல்தல் நிலவே வெண்ணிலவே,
வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. காதல் பிரிவென்றால் உள்ளம் கொதிக்கிறதே, அதை காதால் கேட்டாலே உலகே வெறுக்கிறதே. தீயால் உடலெங்கும் என்னை சுடுகிறது, உன்னை தேடும் கண்கள் கண்ணீர் வடிக்கிறதே. உன்னோடு நானும் நிழலாக வருவேனோம், உடலோடு உடலாக நம் சேர்ந்தது யாருக்கும் தெரியாது.
வா வா எல்தல் நிலவே வெண்ணிலவே,
வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே, பிரித்தாலும் பிரியாது நம் காதல் பிரியாது, வரும் தடைகளை உடைத்திடு உறவுக்கு உயிர் கொடு பாபா.
காதல் வா வா எல்தல் நிலவே வெண்ணிலவே.
வாழ்வே நீதான் நிலவே வெண்ணிலவே. சந்திரா, வாழ்ந்தாலும் உங்கூட தானு சொன்னா, செத்தாலும் உன்னோட தானு சொன்னா.
ஓ சொன்னா சொன்னாலே
அந்த சண்டாளியை நம்பி 10 மாசம் சுமந்து வத்த ஆத்தா கூட வேணாம், தோள்லையும் மரலை தூக்கி வளர்த்து என்னை வளர்த்து என்னை ஆளாக்கி என் நம்பகை யாரும் எனக்கு வேணாம்.
வேணாம் நீ, ஆமா வேணாம்
ஊர் வேணா, உறவு வேணா, சாதி வேணா, சனம் வேணா, எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சண்டாளியை நம்பி நான் அன்னைக்கு வந்தையா அண்ணன் மச்சான்.
விட்டுட்டு அண்ணன் மச்சான.
ஆனா அந்த சண்டாளிக்கு எள்ளளவு கூட என் மேல அவளுக்கு பாசம் இல்லை.
ஆஹா போங்க எல்லளவு. ஆமா ஆமா மறந்துட்டா.
மறந்துட்டாயா இந்த வெள்ளச்சாமியை மறந்துட்டா.
மறந்துட்டாளா?
ஆனா நான் விட மாட்டேன்.
நீ விட மாட்ட.
இப்ப நான் உள்ள வருவேன்.
அப்படியா?
இன்னைக்கு 2ல 1 தெரியணும்.
ஒண்ணு தெரிஞ்சா போதுமா?
அது போதும், உன்னை பார்த்துட்டா போதும். அதான் அப்படியே உன்னை பார்த்துட்டேன்ல, போதும்.
சரி அப்படியா? ஐயோ ஆட ஆட தெரியாம இருக்க.
அண்ணே
தானா நீதானா நெஞ்சே நீதானா
இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா? அன்பே அன்பே எந்த
எந்த நண்பே
வாழும் தேவன்
நீதான் அன்பே
துணை நீயே அன்பே. நீதானா நீதானா நெஞ்சே நீதானா? நீ இன்றி வாழ்வேனா இங்கே வாழ்வேனா? காவிரியும் வழி மறந்து வேறு திசை நடப்பதில்லை, கண்ணியிலும் நினைவுகளை காதல் மனம் மறப்பதில்லை. காதல் அலை வீசும் கடலான் மனது காலம் பல காலம் இது வாழுவது. தூங்காமல் என் கண்கள் வாடும் பொழுது தோள் மீது சாய்ந்தாட ஏங்கியதே. நீ இன்றி நானேது ஏக்கம் கூடு வாழ்வு மாற.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா?
இன்றி நான் இங்கு இங்கே வாழ்வேனா?
அக்கா அம்மா எங்கேம்மா போறீ? உட்காருங்க.
கூவி வரும் புது குயிலின் குரல் வழியில் ஒரு துயரம், பாடி வரும் மொழிதனில் பாதையிலே ஒரு சலனம், ஓடும் நதி நீரில் மலர் போர்ப்பதில்லை. உண்மை இதை கண்டும் மனம் ஏற்பதில்லை. காலங்கள் நேரங்கள் பாலம் அமைக்கும், கையோடு கை என்று சேர்ந்திருக்கும். வாடாதே வாடாதே வாசம் இந்த பூவை தேடும்.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா?
அன்பே அன்பே எந்த அன்பே
எந்த வாழும் தேவன்
நீதான் அன்பே
துணையே அன்பே.
நீதானா நீதானா நெஞ்சே நீதானா.
நீ இன்றி நானேதான் இங்கே வாழ்வேனா.
ஆமா, எங்கே கேட்ட குரல் போல இல்ல.
ஆமா ஆமா
தெரியல.
யாரு உள்ள 6 மணிக்கு வெளியிற வாடிங்கிற சத்தம் மட்டும் கேட்டுச்சு.
கேக்குது.
யாரா இருக்கும்? பார்த்த முகமா பார்க்காத முகமா அப்படின்னு பார்க்கணும். பார்ப்போமா?
பாத்துருவோமா?
நீங்க யாரும் பார்த்தீங்களா?
பாப்பாமா பாப்பாமா.
ம்.
வேண்டாம் வேண்டாம்.
இரவில் வந்த திருடா நீ யார கூறடா?
இரவுல வந்த திருடா நீ யாரடா கூறடா?
இரவில் வந்த திருடா உன் பேரு கூறடா. இத்தனை கவலை மீறி நீ எப்படா வந்த? ஏ இத்தனை கவலை மீறி நீ எப்படா வந்த?
வந்த திருடா நீ யார கூறடா? டேய் யார கூறடா? டேய் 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 டேய்.
ஏய் வந்தவன் தாண்டி ஈழவங்க மாத பகலடி.
இரல் வந்த நான் தாண்டி மகிழ்வாத கேளடி.
வந்தவன் தாண்டி ஈவங்க மாத கேளடி. பகல் மண்ண தேடி வந்த மகிழ் மாத கேளடி. பகல் மண்ண தேடி வந்த மகிழ் மாத கேளடி. D D D D D D D D.
ஏய் ஒன்று பாத்துக்க, யார பார்த்தடா டீ போட்டு பேசுற?
நீ ஒரு ஆம்பளைய பார்த்து வாடா போடா ஏண்டா வந்த எதுக்குடா வந்த அதுவும் எப்படா வந்தன்னு கேட்கறியே.
மரியாதை கேட்டுரும். அப்புறம் பொம்பளைய பார்த்தா கேட்க முடியும்? டேய் பொம்பளைய பார்த்தா கேட்க முடியும்? இங்க வந்திருக்கிறது ஆம்பளை தானே.
இருமா, ஆம்பளையா இருந்தாலும் ஆண்மகனுக்கு மரியாதை ஒண்ணு கொடுக்கணுமா?
இருந்தாலும் என்ன மரியாதை உனக்கு?
எனக்கா வந்தது யாரா இருக்கட்டும், வாடா போடான்னு உரிமையோட கேட்கிறேன்னா உரிமை இல்லாத இடத்துல உரிமை கொண்டாட முடியுமா?
யாரா இருக்கட்டும். ஆமா, முடியாது
ஊசி இடம் கொடுக்காம நூலு உள்ள நுழைய முடியுமா?
முடியாது.
சீரட் அடிக்க போறியா? ஏய் அட பீத்த பேல உட்கார கீழே. நான் யாரும் உனக்கு தெரியுதா?
இங்க பாரு.
ஏன்டி என்ன பார்த்தாதான் எதுக்கு வந்தேன்னு கேட்டேன், ஏண்டா வந்தேன்னு கேட்டேன்.
ஏய் உன்னைய பார்த்துதான். அது என்ன மரியாதை?
அம்மா ஏன்
மரியாதையை பத்தி நீ பேசலாமாடா? அது என்ன விலைன்னு கேட்டுருவாடா நீ.
யார் நானா?
ஆமா, என்ன காரணத்துக்காக சொல்றேன்னு கேளு.
ஏம்மா நான் என்னைக்கு பெண்ணை மதிக்கிறவம்மா.
நீ நான் என்ன காரணம் தெரியுமா கேட்குறேன்?
அம்மா என்ன
நீ பெண்களை எங்க வேணுமாலும் மதி, நான் அதுக்கெல்லாம் சொல்லலை. எந்த நேரத்துல எங்க போகணும் ஒரு விதிமுறை தெரியாத ஆம்பளை புள்ளட்டு.
இருமா, இப்ப நான் உன்னை அறுவல் எடுத்து வெட்ட வந்தனா, இல்ல அம்புல குத்த வந்தனா, இல்ல கோணி சாக்கை எடுத்து உன்னை மூட வந்தனா?
யாரு? எதுக்காகடா? ஏய் நீ என்ன என்னை வளர்த்த ஆளாக்குனியா?
நான் பாட்டுல செவனே நின்னுக்கிட்டு இருந்தேன்.
நீ யாரு என்னை வெட்டி கொள்ளணும்னா நீ யாருடா?
அப்ப மகாமுனி உட்காரு, நான் பேசிக்கிறேன், உட்காரு நீனு.
இல்ல என்னை வெட்டி கொள்ளணும்னா நீ யாருடா?
இருமா, யாரோ ஒருத்தன் தெரியாத வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
ஆமா
எப்படி கேட்கணும்? ஏப்பா இந்நேரத்துல வந்திருக்கிற யாருப்பா நீ, எதுக்காக வந்திருக்கிற, உனக்கு என்ன காரியம், எதுக்காக இந்த நேரத்துல வந்து கேட்டிருக்கலாம்.
ஆமா,
ஆனா அதை விட்டுட்டு ஏண்டா வந்த, எதுக்குடா வந்த, எப்படா வந்த திருட்டு படி கேட்குறீங்க.
இதெல்லாம் இருந்திருந்தா
அப்படி நான் திருடனா இருந்திருந்தா நீ சத்தம் போட்ட நேரத்துல அருவாள் எடுத்து உன்னை திருட்டு பண்ணிருந்தா வெட்டியிருப்பேன். என்னடாப்பா என்ன ஆச்சு? இல்லடா என் தங்கடா சாமி, நேத்தே உனக்கு ஒரு ரூபாய் காலைல ஒரு ரூபாய் கொடுத்துடா.
இங்க பாரு, இங்க பாரு,
திருடனா இருந்திருந்தா அருவாள் எடுத்து சத்தம் போடணும் வெட்டியிருப்பேன்.
இருந்திருந்தா வெட்டியிருப்பேன்.
இல்லைன்னா வந்த வழி கண்டு அரவம் கண்டு ஓடி இருப்பேன்.
இங்க பாரு, என்னை நீ பொம்பளை பிள்ளைய நினைச்சிடாத.
நான் திருடனா?
நீ வெட்ட வந்த அருவாளை கூட வாங்கி உங்க கழுத்தை சீவிட்டு நின்று தெரிஞ்சுக்க.
அது எனக்கு தெரியுமா?
அப்படி தைரியம் இல்லாம ஏன் இந்த அரண்மனையில இருக்கு?
அடே அப்பா, மகாமணி தைரியம் கொடுத்துருக்கிறேன். ம்
நான் சொல்றேன், நீ வந்து மரியாதை கேட்குறியே, எந்த நேரத்துக்கு எங்கேயே போனதில்லை.
சரி.
அது எப்படி இப்போ ஒரு வீட்டுக்கு வர்றேன், யாரோ திடீர்னு செவரேறி குதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ உங்க வீட்டில், நீ என்ன செய்வ?
ம்
வாங்க வாங்க நல்லா குதிச்சு வந்திருக்கீங்க, வந்து உட்காருங்க, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க கொடுப்பேன்.
இல்லம்மா, இப்ப நான் செவரை தாண்டி குதிக்க காரணம் நீதானே.
யாரு? மரியாதைல மரியாதைல என்னன்னு?
அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், ஊசி இடம் கொடுக்காம நூலு உள்ள நுழைய முடியாதுன்னு.
ஏய் நான் வர்றது
ஓ மனசுல நான் இல்லாம அந்த இடத்துக்கு முன்ன தெரிவித்து விட போறேன்.
நான் சொல்ற கேளு. நீ நான் மனசுல உன்னை நினைச்சிட்டு இருந்திருந்தா நீ இந்த நேரத்துக்கு வருவேன்னு தெரிஞ்சிருந்தா நான் கதவை திறந்து வச்சிருப்பேன்.
ஆஹா,
எதுக்கு அடைச்சிட்டு உட்காந்துருக்கேன்?
ஏன்
நீ செவரேறி குதிக்கும், அது குதிச்சதும் இல்லாம அதுக்காண்டி காரணம் சொல்லிட்டு இருக்கியா?
கதவனை அடைச்ச வச்சதுக்கு ஒரு காரணம் இருக்குதுமா.
என்ன?
ஏன்னா இரவு நேரத்துல யாரும் வாச கதவை திறந்து வச்சிருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா?
ஏன் ஏன்?
இந்த விஷ சண்டைகள் எது வீட்டுக்குள்ள வந்து போகிறதுக்காக இரவு நேரத்துல விளக்கு அணைச்சு வாச கதவை அடைச்சு வச்சிருவாங்க.
ஆ அப்படியா?
ஏதாவது இந்த பாச்சி, அது என்ன பாச்சையா, பாச்சை இந்த பூரே வண்டி ஏதாவது வீட்டுக்குள்ள வந்துக்கிறதுக்காக கதவெல்லாம் அடைச்சு வச்சு லைட் அணைச்சு வச்சிருவாங்க.
ஆ ஆ ஆ அதெல்லாம்
அப்படி இருக்கிற வேலையில எப்படி நான் வாச கதவு வழியா உள்ள வர முடியும்?
குறிப்பா இப்போலாம் அதுக்காக கதவெல்லாம் அடைக்க மாட்டாங்க.
அப்புறம்
இப்படி ரெண்டு கால் ஜீவன்கள் பாரு எப்படி இப்படி கதவை அடைச்சது கூட அந்த அரமனை சுவரையும் தாண்டி குதிச்சு வந்ததும் இல்லாம இப்படியாப்பட்ட ஒரு ஆண்மகன்லாம் உள்ள வந்துருவாங்க, கதவை சாத்திடுறது.
துணிச்சல் சந்திரா, நீங்க அந்த வேலையை தாண்டி உள்ள வாயா.
ஆமா,
நான் யாருன்னு உனக்கு தெரியுதா?
யார் நீ?
எம்ப பார்த்து உனக்கு நினைவு இல்லை.
ஏய், அம்பு வச்சுக்கிட்டு இருந்தா நீ யாருன்னு என்ன தெரிஞ்சிருமா? நீ யாரு?
நீ நல்லா பாருடி. அடி சண்டாடி, நான் தான் ஜக்கம்பட்டிக்கார வெள்ளைச்சாமி.
நீ எதுக்காக வந்திருக்க? எதுக்கு பாம்பு கிம்பு பிடிக்கலான்ட்டு வந்திருக்கேன்? அம்பு வச்சு அடிச்சு கொண்டு வேட்டையாடுவியா?
இதை வச்சு நான் வேட்டையாடுவேன்.
என்ன வேட்டையாடுவ?
எதை கண்டாலும்
ஆ, எதை கண்டாலும் வேட்டையாடுவியா?
எட்டுக்கிட்ட இருந்துன்னா அந்த இடத்துல சுருண்டு விழுந்து போயிடும்.
அப்ப நீ மலைக்குல போயிருக்கணும். வேட்டையாட வந்தவன் காடு கரை இப்ப தேடியில போயிருக்கணும். இங்கே எதுக்குடா வந்த?
அம்மா வேட்டைக்காரன் தான், அடையாளத்துக்காக இதை கையில பிடிச்சுக்கிட்டு வந்தேன்.
ஆ, அடையாளத்துக்கா?
அம்மா இல்லைன்னா எப்படி தெரியும்?
இல்லைன்னா நீ யாருன்னே தெரியாது.
இப்ப நீ கேட்ட மாதிரி திருட்டு பையன் தானே நினைப்பிய.
உண்மையாலுமே நிறைய பேர் இப்ப உண்மையாலுமே வந்து கேட்குறாங்க, இந்த பையன் யாரு, அந்த பையனை நாங்கள் பவுடரில் தான் பார்த்துருக்கோம், ஆள் தெரியலன்னு எல்லா ஊர்லையும் கேட்குறாங்க.
என்ன
அதனால நீ அடையாளத்துக்கு இனிமேல் என்ன செய்யறேன்னா இதை பிடிச்சிக்கிட்டே வரும்போதே வந்துரு.
அது உண்மைதாம்மா. ஆஹா
ஆமா ஆமா.
வரையிலே வா, அப்படிதாம்மா இருக்கணும்.
ஆ, அப்படியா?
அதுதாம்மா நடிகனுக்கு உண்டான ஒரு மரியாதை.
சரியா.
நம்ம பவுடர் இந்த மேடை நிற்கிற வரைக்கும் தான் நம்மளை அடையாளம் தெரியணும்.
ஆ,
நம்ம வெளியில சராசரியாக போனால் நம்மளை யாரும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
ஆ என்ன சரியனா
அப்ப என்ன செய்யணும்? இருட்டோட இருட்டா ஓடி போயிடணும்.
ஓடி போயிடணும். அதுக்காக இப்ப யாருன்னு உனக்கு தெரியல, என் மேல வச்ச பாசம் உனக்கு புரியல.
ஆ, ம். ஏய், யாருன்னே தெரியலங்கிறேன்.
அடி சண்டாளி, உன் மனசை தொட்டு சொல்லு.
பாசம் வச்சது தெரியுமான்னு கேட்டா அது என்ன? என் மனசை தொட்டு.
உன் மனசுல நான் இல்லை, என் மேல நீ ஆசை வைக்கல, என்ன நீ பார்த்ததில்ல, என் கூட பேசல, என்ன நீ விரும்பல.
ஐயையே, நீ யாரு? ம்ஹும். ஆஹா. ஏய் ஏய்,
அண்ணன் மச்சேன் நீ சொல்லியா?
இங்க பாரு, இங்க பாரு, யாருன்னே தெரியலங்கிறேன். நான் பேசுனது தெரியல, என் மேல அன்பு வச்சிருக்கேங்கிற, நம்ம ரெண்டு பேரும் விரும்பினது தெரியலங்கிற, நீ யாரு?
உன்னிட்ட தாண்டா யோசனை கேட்கணும். ஏய் வருதா ஏ கரல புதி வாயா. அப்ப என்னை மறந்துட்டடி சண்டாளி, என் பாசமில்ல அவனுக்கு மறந்து போச்சு.
யாருக்கு?
ஆனா நான் விட மாட்டேன். இந்த சண்டாளியினை மறந்துட்டாயா? இந்த பிள்ளைக்கு நினப்பு உண்டாக்கணும். உண்டாக்குவோமா? ஆ ரைடு புடி போலாம்.
ஆ ரைடு ரைடு போடு போடு.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
இவர் ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
இவ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா.
இந்த வெள்ளைச்சாமி பார்த்ததுண்டோ,
இந்த வெள்ளைச்சாமி பார்த்ததுண்டு,
இவ வீர கதை கேட்டதுண்டா?
இவ வீர கதை கெட்டதுண்டா?
அடி நமக்கு ஒரு மகன் பிறப்பா,
அடி நமக்கு ஒரு மகம் பிறப்பா,
ஏன் கதைய சொல்லி வை, அவன்
என் கதைய சொல்லி வை,
ஆளை பாரு.
புலியாக மாறிடுவான்,
ஆக புலியாக மாறிடுவான்,
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்,
இந்த உலகத்தே ஆண்டிடுவான்.
கண்ணான தேசத்திலே கள்ளர் மகன் வெட்டெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமிடி.
கண்ணான தேசத்தில கள்ளர் மகம் மெத்தெடுத்த கணத்த கூடி வெள்ளச்சாமிடி.
ஈசங்குத்தி மீச வச்சு பாசத்தை எரிஞ்சில் வச்சு வரி புலி பிறந்த வண்டி. உமானத்துக்கு நாங்க அவக்காரே,
மனத்துக்கும் நாகாவக்காரே.
உமானத்துக்கு நாங்க அவக்காரே, சிலம்பாட்ட ஆட்டமாட வேட்டக்காரண்டியே. கண்ணான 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 தேசத்திலே கள்ளர் மக வெற்றெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமிடி. வெள்ளிக்குமா நல்லா பாருடி, உன் சக்கம்பட்டி வெள்ளச்சாமினா சின்ன வயசுல அந்த வெள்ளமலை காட்டுல நான் வேட்டைக்கு வருவனே, நீ வெள்ளாடு ஓட்டி வருவேன். அந்த ஒண்டி புளிய மரத்தடியில சந்திச்சுக்கிட்டோம். எப்படி பருவத்துல, எந்த வயசுல?
ஏய், ஆனா சிவரேறி குதிக்க வந்த ஒட்டு கேட்குற பழக்கம் நிறைய இருக்குமா இருக்குது.
சரி, யாருக்கு
ஏ வெள்ளச்சாமி கதையை நான் சொல்லிட்டு இருந்தா அதே போல வந்து நடிச்சுங்க ஏமாத்தலான்னு பாக்குறியா?
டாய் ஒட்டு கேட்கிற புத்தி எனக்கு இல்ல, உள்ள ஒருத்தர் இருக்கிறியா?
ஆ இருக்கிறேன்.
அடி 5 வயசு பிஞ்சு மனசுல ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி,
அடி 5 வயசில் பிஞ்சு வயசில் ஆசை வச்ச வண்டி, உன் மேல ஆசை வச்ச வண்டி.
நாடி வந்தா உயிரை கூட பழைய வெப்ப வண்டி,
ஆடி வந்தா உயிரை கூட பணைய வப்பனடி.
தொண்டக்குழியில இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி,
இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி.
அடை தொண்டக்குழியில இருந்த சோத்தை எடுத்து தந்த வண்டி, மதுரை மார்க்கெட்டிலேயே மனச பறி கொடுத்த நடி. கண்ணாட கண்ணாட கண்ணான தேசத்திலே வைகையாட்டு மயில வரிப்புலி புறந்த வண்டி. அடி என்ன விட்டு நீ விரிஞ்சா
என்னை விட்டு நீ பிரிஞ்சா
ஏ உயிர் போகுமடி,
என் உயிர் போகுமாடி.
நான் உயிர் உள்ளவர உன்னை விட்டு
நான் உயிர் உள்ளவரை உள்ள விட்டு
நான் பிரிய மாட்டேன் நன்றி.
நான் பிரிய மாட்டேன் என்று
எனக்கு சத்தியமோ செய்தியடி அந்த சாமியோட வாசலிலே,
சத்தியம் செய்தியடி. அந்த சாமியோட வாசலிலே
இந்த வெள்ளச்சாமி மகந்தா
இந்த வெள்ளச்சாமி அபகந்தான்.
உனக்கு இன்னமும் இந்த வெள்ளையாடி.
இங்க பாருங்க, மதுரை மார்க்கெட்ல தொலைச்சேன்னு சொல்றேன்.
இல்லையம்மா.
ஆமா,
காய்கறி வியாபாரம் பார்த்துருப்பானா?
ஏமா என்னைய பார்த்தா காய்கறி வியாபாரம் பார்க்குற மாதிரி இருக்குதா?
மூட்டை தூக்குற மாதிரி இருக்கு.
வர்றனே எடுத்து சொல்ல மாட்டியா?
மூட்டை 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 தூக்குற அப்படி.
மதுரை மார்க்கெட்ல தொலைச்சவே இங்க வந்து தேடிட்டு இருக்கேன்.
தொலைச்ச இடம் அது, தொலை கொண்டு போன இடம் நீதானே.
யாரு பெத்த பிள்ளையோ என்னை தெரியல தெரியலையான்னு வந்ததுல இருந்து பெரிய தொல்லையா இருக்கு.
உனக்காக இல்லையம்மா.
சரி இருக்கட்டும். என் வெள்ளச்சாமினா எனக்கு என்ன பொன்பொருள் நான் ஆசைப்பட்டேன்னா அந்த வயசு 5 வயசு அரியா பருவத்தில் வாங்கி கொடுத்துருக்கிறார். இங்கே உனக்கு என் மேலே வச்ச பாசம் உண்மையாக இருந்தா நான் நீ தான் என் வெள்ளச்சாமினா எங்கே ஒரு பொருளாவது சொல்லு பார்ப்போம்.
சரி, ஒண்ணு ஒண்ணு போதும் இல்ல.
ஒன்னே போதும்.
அடிபட்ட முகனத்துக்கு தான் வெள்ளையம்மா, நான் வட்ட போட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
அடி வட்ட முகனத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
பொட்டு உங்காதோர நங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உன் காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆடி மேனி பல பழக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஏய் மேனி மனமணக்க வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஜவ்வாது ஆடி மதுரை நல்ல குண்டு மல்லி வெள்ளையம்மா, நான் மனம் போடு வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
அடி மதுரை நல்ல குண்டு மல்லி வெள்ளையம்மா, நான் மனம் போல வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஆஹா, ஆடி அருப்புக்கோட்டை கருப்பு சேலை வெள்ளையம்மா, நான் ஆசையாக வாங்கித்தாரே உள்ளவமா.
ஏய் எதுக்குடா உள்ள கூப்பிட்ற?
நீ கேட்டு இல்லை எனக்கு என்னென்ன பிடிக்கும்னு நீ கேட்டது அத்தனையும் மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கிறேன் உனக்கு அடையாளம் காட்டுறதுக்காக.
என்ன? ஆமா, மூட்டை கட்டி எனக்கு அடையாளம் காட்டுறதுக்கா?
இது போதுமா? இன்னும் எடுத்து சொல்லட்டுமா?
சரி போய் தொலைது, பாவமாவும் இருக்கு.
அப்படியா?
சரி அப்போதைக்கு அந்த பொருளை வாங்கி கொடுத்தா நல்ல ஞாபகம் எனக்கு இருக்கு.
சரி.
சரி,
அப்படி இருந்துட்டாலும் இப்போ எதுக்காக வந்திருக்கீங்க?
உன்னை கரம் பிடிக்கணும்.
என்ன கரம் பிடிக்கணும்னா
ஆமா, ஒரு பொண்ணுக்கு 3 முக்கியம்.
என்ன அது?
அவன் போடா. ஏன்னா ஒரு பெண்ணுடைய சிறப்பு 3ன்னு சொல்லுவாங்க.
என்னது?
என்ன
அதுவும் மேல 2 கீழே 1 இருக்கணும்.
என்னது?
சந்திரா இருக்கணுமா இல்லையா?
இருக்கு, இருக்கணும்.
அடிவு நெஞ்சு கூடி பக்கத்திலே வெள்ளையம்மா, என் மஞ்சத்தாளி தொங்க நொண்டி வெள்ளையம்மா.
நெஞ்ச கோழை பக்கத்தில சாமி தோற, உங்க மஞ்ச தாலி தொங்க வேணும் சாமி தோற.
என் கையால தாலி வாங்கி வெள்ளையம்மா, உன் கழுத்திலே கட்ட நொண்டி வெள்ளையம்மா.
உங்க கையால உங்க கையால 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 உங்க கையால தாலி வாங்கி சாமி தோற, என் கழுத்திலேயோ கட்ட வேணும் சாமி தோற.
என் கையால ஒரு தாலி வாங்கி அது உன் கழுத்துல நான் கட்டி கட்டி பொழுது விடுகிறதுக்குள்ள நான் தொங்க விடல.
கல் வாங்கி கட்டி
ஆஹா,
தொங்க விடுறியா?
இல்லம்மா, தாலியை கட்டி தொங்க விடணும்.
இப்பவே பயமாத்துனா எப்படி காலம் பூரா குடும்பம் நடத்துறது?
பயப்படாத வெள்ளையம்மா. இப்ப யாத நம்புறியா?
இப்ப இங்க பாருங்க, இவ்வளவு.
நான் தான் வெள்ளச்சாமின்னு.
நேரம் நீங்க தான் வெள்ளச்சாமிங்கிறதுனால இவ்வளவு நேரம் இந்த இடத்துல நிக்க வச்சு பேசிட்டு இருந்தேன்.
அடி சண்டாளி,
இல்லைன்னா கட்டையை கிட்ட எங்கன்னா கையில கிடக்குதை எடுத்து அடிச்சு மண்டையை திறந்து வெளியே அனுப்பிச்சு விட்டுருப்பேன்.
அப்புறம் ஏன் தெரியாம நடிச்சுக்கிட்டு இருந்த?
என்ன காரணம்னா, ஏன் தெரியாத மாதிரி இருந்தேன்னா, அந்த நாள் வரைக்கும் இந்த நாள் வச்ச பாசம் என் மேல கொஞ்சம் குறையாம இருக்கா? இல்லை என்னைய மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது மாதிரி வேற வெள்ளைய மலை யாராவது இந்த இடைப்பட்ட வெளி எப்படி சொல்றது, இடைப்பட்ட தூரம் இருந்துச்சுல, இவ்வளவு நாளா நீங்க ஆளே வரல. ஆகவே இது வேற வேத்த யாரையும் மனம் முடிச்சுட்டு போய் என்னைய வந்து ஏமாத்துற மாதிரி இருந்திருந்தா?
இல்ல வெள்ளையம்மா, அப்படி நான் நினைச்சிருந்தேனா இத்தனை காலம் கழிச்சு உன்னை தேடி நான் வந்திருப்பனா?
ம் ஆ அதானே.
அடி சண்டாளி, யாரோ ஒருத்தி கருப்பாயோ சிவப்பாயோ குப்பாயோ கட்டிட்டு போயிருந்திருக்க மாட்டானா?
ம் சிவப்பாயே தான் கட்டியிருக்கிற, கருப்பாயி கட்டலை.
ஆமா, உண்மையில எம்பிட்டு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா?
எவ்வளவு பாசம்
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது ஒன்ன நினைச்சு கண்ணஞ்ச வெக்குது சும்மா சும்மாடி. சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணஞ்ச வெக்குது சும்மா சும்மாடி. சாமத்து காத்து மடிச்சது சாமந்தி பூவு வெடிச்சது, ஆனந்த வாசம் மணக்குது ஆசையில் மனம் கிடக்கு.
மணக்குதே, ஆசையில் மனசு கலக்குதே, இளவட்டம் கொடிகட்டு சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுதே அம்மா அம்மாடி, அது ஒன்ன
இளவட்டம் குடி கட்டி இது நல்ல நேரம், அது என்ன நினைச்சு கண்ணஞ்ச வெக்குது சும்மா சும்மாடி. ஆழமிலை மேலிருந்து அடுகின்றதென்றழைப்போல் நூலிலகில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. ஆழமிலை மேலிருந்து அடுகின்றதென்றழைப்போல் நூலிடையில் தேனெடுத்து நூறு கதை நான் சொல்லவா. சம்மத சொல்லிய சந்தன வள்ளிய கையோடு வள்ளட்டுமா, மங்கையை காதன் மன்மதராக மந்திர சொல்லட்டுமா.
சொல்லி சந்தன வள்ளிய கையோடு அல்லாட்டுமா ஏன் தேவா.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அது என்ன நினைச்சு கண்ணன் சிவக்குது சும்மா சும்மாடி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுதே அம்மா
தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் மண்ணும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது. தாகம் கொண்ட தாமரை பூ தேகம் மண்ணும் கொதிக்குது, தாளமிடும் கண்ணு ரெண்டும் தந்திதான் அடிக்குது. தேருக்குள் விழுந்து சீரக நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுள பூவில் வாசனை தேட மஞ்சள் இளமையிலே என் தேவி.
தேனுக்குள் விழுந்து சிறகு நனைந்த சிங்கார பூங்குயிலே, மாதுளம் பூவில் வாசனை தேடும் மஞ்சள் என் தேவி.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி,
அதை என்ன நினைச்சு கண்ணஞ்சு பக்குது சும்மா சும்மாடி.
ஆனந்த வாசம் மணக்குது மனசு கணக்குது.
ஆபத்தம் பூவம் அடிக்குது ஆனந்த பாசம் அணக்குது.
வட்டம் குடியட்டு இருமல நேரம் சின்ன பொண்ணுதான்
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி. அத வண்ண நினைச்சு கண்ணஞ்சு பக்குது சும்மா சும்மாடி. அம்பட்டு பாசமும் மேல வச்சிருக்கிறேன் இல்லையம்மா.
எம்மள வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
இப்படிலாம் இருந்தாலும் நம்ம இன விட்டு இன விரும்பினா யாரு வெள்ளையம்மா ஏத்துக்கிறவா?
இருந்தாலும் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
உங்க அண்ணங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா நம்மளை வாழ விடுவாங்களா? அடி சண்டாளி வெட்டி போட்டுருவாங்க.
ஆமா, அதனால கேட்கணும்.
அதனால என் பேச்ச கேளு, என் கூட வீட்டுக்கு தெரியாம ஓடி வந்துரு.
ஓடி வந்துடலாமா?
நம்ம எங்கிட்டாவது ஓடி போய் சந்தோஷமா வாழலாம். வெள்ளையம்மா வந்துருவியா?
ஓடி போயிருவோமா? கண்டிப்பா, சத்தியமா.
நிச்சயமா? சத்தியமா?
ஆ ஆ
அப்படி நீ வரதா இருந்தீங்கன்னா உன்னைக்கு வீட்டுக்கு அருகாம இருக்கும் கருப்பாயூருடைய கல்லுக்கட்டு மண்டகம், அந்த கருப்பாயு மண்டகம் அருகாம இருக்க ஒத்தக்கான பாலத்துக்கு நீ வா.
ஆ ஆ
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
பொழுது விடுகிறதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் எங்க போறோம் தெரியுமா?
எங்கே போலாம்?
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம மக்களை ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமை விட்டு சீமை விட்டு அங்கே சிம்மக்கல்லு ரோட்டு வழி ரோட்டு வழி
அந்த உத்தங்குடி எள்ள தேடி எள்ள தேடி கண்ணே ஓடிப்பவ ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
குத்தங்குடி எல்லை தேடி எல்லை தேடி நாம போய் வருவா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும்
கண்ணே சிவகங்கை சீமை வழியாக சென்றமென்றால் அருகாமல் இருக்கும் முத்தங்குடி மேடு அந்த ஊருடைக்கு அருகிரமாக சங்கமத இரண்டாம் வந்திருக்கிறார் பாண்டிமணி தெய்வம். அந்த பாண்டிமணி கோவிலுக்கு சென்று விட்டோம் என்றால் நிச்சயம் நம்ம இருவருக்கு அடைக்கலம் கிடைக்கும். அந்த பாண்டிமணி தெய்வம் நம்மளை காப்பாற்றுவார். வெள்ளையம்மா புறப்பட்டு வா, பாண்டிமணி கோவிலுக்கு சென்று விடுறா.
சென்று வருவோமா?
இப்பொழுது.